இன்று நம்ம சமுதாயத்தில் பார்க்கலாங்க, அதிகம் கவனம் செலுத்தப்படக்கூடிய ஒரு தொலை ஒரு தலைப்பு என்றால் இந்த ஹெல்த் கேர் அண்ட் ஹைஜீன். எப்படி நம்மளை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறது, எப்படி நம்ம சுத்தமாக இருப்பது என்று. இதற்காக கோடிக்கணக்கில் செலவு பண்ணுது கவர்மெண்ட்டு மற்றும் மற்ற இடங்கள். ஆனால் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஈஸியாக ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே நிறைய விஷயங்களை சொல்லிட்டு போயிட்டாங்க நம்மளுடைய ஹெல்த் கேரையும் ஹைஜீனையும் மெயின்டைன் பண்ணுறதுக்கு. அவங்களுடைய சுண்ணாக்களில் நம்ம பார்க்கலாம். மேலும் வந்து இப் அவங்க சொல்லி கொடுத்துக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் மெடிக்கல் சயின்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய, ப்ரொமோட் பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்குது. அதில் சில விஷயங்களை நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். முதலாவது கை கழுகுதல், சரிங்களா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சுகாதாரத்துக்கும் தூய்மைக்கும் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருத்தர் உங்களில் ஒருத்தர் வந்து தூக்கத்திலேருந்து எழுந்தார் என்றால் கையை மூன்று முறை கழுவாம பாத்திரத்தில் கை வைக்க வேண்டாம் என்று சொன்னாங்க. புகாரி முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ். இன்றைய மருத்துவம் பாருங்க, WHO சொல்லக்கூடிய ஹைஜீன் நடைமுறைகளில் கை கழுவுதல் முக்கிய பங்கு வகிக்குது. பாக்டீரியா, வைரஸ் வந்து கைகளால் தான் பரவுது என்று இன்று நிரூபிக்கப்பட்டது. இரண்டாவது டென்டல் ஹைஜீன், பற்களை பராமி பராமரிப்பது, அதாவது மிஸ்வாக் செய்வது. அதற்காக ரசூலுல்லாஹி கடைசியாக செய்த அமல் எது என்று நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மிஸ்வாக் என்று சொல்லலாங்க. அவங்களுடைய மரண தருவாயில கடைசியாக செய்யப்பட்ட ஒரு அமல் எது என்று கேட்டால், ஸோ வந்து என்னுடைய உம்மத்துக்கு கடினமாக ஆய்விடும் என்று மட்டும் இல்லை என்றால் ஒவ்வொரு தொழுகைக்கு முன் நான் மிஸ்வாக் செய்ய சொல்லி நான் என்னுடைய உம்மத்துக்கு பயன்படுத்த சொல்லியிருப்பேன் என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்றைய மருத்துவம் என்ன செய்யுது? மிஸ்வாக்கில் வந்து ஃப்ளோரைடு, சிலிக்கா, வைட்டமின் சி, கிருமி நாசினி இருக்குது. பல் பற்களில் வரக்கூடிய புழுவை தடுக்கிறது. இன்றைய பல் வந்து விழுவதற்கு நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க இல்லையா? இதை தடுக்கக்கூடியதாக பிதினில்லா இந்த மிஸ்வாக் இருப்பதை நாம் பார்க்கலாம். மூன்றாவது விஷயம் வந்து உணவு பானங்களை, நீர் இருக்கக்கூடிய பானங்களை, அந்த வெசல்ஸை வந்து மூடுறதுங்க. உங்களுடைய பாத்திரங்களை மூடுங்கள், தண்ணீர் பைகளை கட்டி கொள்ளுங்கள். வருஷத்துல ஒரு இரவு அதில் வந்து என்ன ஆயிரும், தொற்று வந்து இறங்கும் என்று சொன்னாங்க இல்லையா? சஹீஹ் முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ். இன்றைய மருவ மருத்துவத்தில் அதற்கான பேரலல் நம்ம பார்க்கலாம். என்னென்னா, உணவை வந்து பாக்டீரியா, தூசிகள், பூச்சிகள் பாதிக்காமல் இது பாதுகாக்கக்கூடியதாக இருக்குது. இன்றைய ஃபுட் சேஃப்டி முறைக்கு இணையான ஒரு விஷயமாக இது இருக்குது. நான்காவதாக உறக்கம் மற்றும் ஓய்வு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. Sleep and rest. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவு தொழுகைக்கு பிறகு உடனே தூங்கிடுவாங்க, ஃபஜருக்கு எழுந்திருப்பாங்க. மதிய நேரத்தில் கைலுலா என்று சொல்லக்கூடிய சிறிய தூக்கத்தை வந்து பரிந்துரைச்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்கலாம், இஷாக்கு அப்புறம் தான் மொத்த ஊர் கதை, வெட்டி கதை எல்லாம் பேசிட்டு வந்து தெரிவது. இதை தவிர்த்து கொள்ள வேண்டும். ஃபஜருக்கு எழுந்துக்க முடியாமல் போகுது இதை செய்வதால் நிறைய பேருக்கு. இன்றைய மருத்துவம் பார்க்கலாம் இல்லைங்களா? சீக்கிரமாக உறங்குவதனால சிர்காடியம் ரிதம் வந்து சீராகுது என்று மருத்துவர்கள் சொல்கிறாங்க. சிறு தூக்கம் வந்து மன நினைவு திறன், இதயத்துடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதாக இன்னைக்கு உலக இன்னைக்கு மருத்துவர்கள் வந்து அதை சொல்கிறாங்க இல்லைங்களா? அடுத்து ஐந்தாவது வந்து உணவுல வரம்பு மீறி செ செல்லக்கூடாது, ஒரு பேலன்ஸ் ஒன்று இருக்கணும்.
ஒரு மாட்ரேஷன் இருக்கணுங்க ஈட்டிங்கில். இன்றைக்கி அளவு கடந்து போயிடுச்சு. தெருவுக்கு தெரு வந்து ஹோட்டலு, இரவு நேரங்களில் மிட் நைட் பிரியாணி என்று சாப்பிட்டு மக்கள் எல்லாம் ஹாஸ்பிட்டலில் நிற்கிறத நம்ம பார்க்கலாம். ஆதமுடைய மகன் வந்து வயிற்றை விட எந்த பாத்திரத்தையும் மோசமாக நிரப்புவதில்லை என்று நபிஸ்லாஸ்லம் சொன்னாங்க. சிறு கவலங்கள் போதும் என்று நபிஸ்லாஸ்லம் சொன்னாங்க. மூன்றில் ஒரு பங்கு உணவு, மூன்றில் ஒரு பங்கு தண்ணீர், மூன்றில் ஒரு பங்கு மூச்சு விடுவதற்கு என்று திர்மிதியில் ஹதீஸ் பார்க்கலாம். இதை அமல்படுத்தினாலே உலகத்தில் இருக்கக்கூடிய எண்பது சதவீதமான ஹாஸ்பிட்டல்களை மூடிவிடலாம், அதற்கு தேவை இருக்காது என்று மருத்துவர்கள் சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி பார்க்கலாம், அதிக எடை, ஃபேட்டி லிவரு, நீரிழிவு நோய், இதய நோய், கொலஸ்ட்ராலு, ஹார்ட் அட்டாக்கு, பிபி, எவ்வளோ விஷயங்கள். இதை நம்ம ஃபாலோ பண்ணோம் என்றால் இந்த உணவு முறையை, இதை வந்து போர்ஷன் கண்ட்ரோல் என்று சொல்லுவாங்க, மைண்ட்ஃபுல் ஈட்டிங் என்று சொல்லுவாங்க. இதை ஃபாலோ பண்ணாலே வேற லெவலில் நம்ம பலன்களை பார்க்கலாம்ங்க. உடல் ஆரோக்கியத்தை நம்ம பார்க்கலாம் பீதினில்லா. அடுத்தது குவாரண்டைன் எபிடமிக்ஸ், இது சம்மந்தமாக நம்ம பார்க்கலாம். ரசூலுல்லாஹி எவ்வளோ விஷயங்களை வந்து நமக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் இப்போ தான் நம்ம கொரோனா வந்த பிறகு என்னது ஐசோலேஷன் என்னென்னமோ டெக்னிக்ஸை சொன்னாங்க இல்லைங்களா? ஒரு நாட்டில் பிளேக் இருக்குது என்று கேள்விப்பட்டால் நீங்கள் அங்கே போகாதீங்க, நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் அது ஏற்பட்டால் அங்கிருந்து வெளியேறாதீர்கள் என்று நபிசுல்லாஸ்லம் சொல்லியிருக்கிறாங்க. இன்றைய மருத்துவம் அதுதானே சொல்லுது. குவாரண்டைன், லாக்டவுன் விதிமுறைகளுக்கு இணையான ஒரு விஷயம்தான் இது. கோவிட் நைன்டீன் காலத்தில் கூட இதை தான் பின்பற்றினாங்க மக்கள். ஆனால் ரசூலுல்லாஹி ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டு போயிட்டாங்க. அடுத்தது பாருங்க, எக்ஸசைஸ், உடற்பயிற்சி ரொம்ப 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 முக்கியம். நபிஸ்லாஸ்லம் ஸ்விம்மிங் பண்ணுறது, வில் வித்தை, குதிரை சவாரி, குத்துச்சண்டை ஆகியவற்றை எல்லாம் என்ன செஞ்சாங்க, ஊக்குவித்தார்கள் இல்லைங்களா? முஸ்னத் அகமதுல ஹதீஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ வந்து இன்றைய மருத்துவம் பாருங்கள், இவை அனைத்தும் வந்து கார்டியோ கார்டியோ ஸ்ட்ரென்த்து ட்ரைனிங் பண்ணுறது, ஸ்ட்ரென்த் பண்ணுறது இல்லை ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது என்று சொல்கிறாங்க. இதய ஆரோக்கியம், உடல் வலிமை அதிகரிக்குது இதனால். அடுத்து முக் ஒன்பதாவது முக்கியமாக மென்டல் ஹெல்த், மனநலம் சரியாக இருக்கணும். நபிஸ்லாஸ்லம் வந்து ஒரு பாசிட்டிவ் ஒரு ஆப்டிமிசம், அது போல் ஒரு லைஃப் ஸ்டைலை வாழ்ந்து காட்டாங்க. இந்த துக்கமாக இருப்பது, ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் டிப்ரெஷனில் போகிறது, இது எல்லாமே இஸ்லாம் தடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். துவா, திக்ர், பொறுமை மூலியமாக மன அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்கு நிறைய வழி காட்டினாங்க நபிஸ்லாஸ்லம். இன்றைய மருத்துவம் இதனை சொல்லுது, positive psychology, mindfulness, cognitive therapy என்று வந்து நிறைய விஷயங்களை சொல்லுது. இந்த மாடர்ன் பேரலில் நம்ம பார்க்கலாம். அடுத்து பத்தாவது சுற்றுச்சூழல் தூய்மை, சரிங்களா? வழியில் வந்து பாதையில் இருக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருட்களை அப்புறப்படுத்துவது ஒரு சதக்கா என்று நபிஸ்லாஸ்லம் சொன்னாங்க. புகாரி முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸ். இன்றைய மருத்துவம் பாருங்க, சுற்றுச்சூழல் தூய்மை என்று பேசுகிறது. குப்பைகளை எப்படி வந்து மேலாண்மை செய்வது, சானிடேஷன் கேம்பெயின், இது போன்ற விஷயங்களுக்கு நிகரான ஒரு அப்ரோச் தாங்க ரசூலுல்லாஹி அப்பயே வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க. ஸோ வந்து நபிஸ்லாஸ்லம் உடல், மனம், சூழல் ஆகிய அனைத்திலும் தூய்மையை என்கரேஜ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாங்க. ஆரோக்கியத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. இன்றைய அறிவியல் வந்து இதை தான் ப்ரிவென்டிவ் மெடிசின் என்று உறுதிப்படுத்தி கொண்டு இருக்கிறது. எத்தனையோ பேர் இன்னைக்கு பார்க்கலாம் இல்லைங்களா, இதுக்காக கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க, ஆன்லைனில் ஆஃப்லைன்லையும் எவ்வளோ கணக்கான விஷயங்கள் வந்து எவ்வளோ கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளோ இலகுவாக இதை சொல்லிக் கொடுத்து போட்டாங்க. நம்ம பார்க்கலாம் இன்னைக்கு diploma in public health, medical biomedical waste management, health safety, digital health என்று எவ்வளோ கோர்சஸ் வந்து ஆஃபர் பண்ணுறாங்க. எல்லாமே வந்து டாலர்ஸ் கணக்கில் வந்து இதுக்கு வந்து ஃபீஸ் நிர்ணயிக்கிறாங்க. உடேமி போன்ற இதில் கூட இன்ஸ்டிடியூஷன்ஸில், பிளாட்ஃபார்மில், மேலும் வந்து யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டனில் எவ்வளவோ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சீராவை படிச்சுட்டா ஈஸியாக நம்ம ஃப்ரீயாக இதெல்லாம் கற்றுக்கொண்டு போகலாம். ஆனால் நம்ம தான் படிக்கிறது இல்லையா, எல்லாம் பாதுகாக்கணும்.